Thiruppathur மாவட்டம் ஜோலார்பேட்டை உள்விளையாட்டு அரங்கில் உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட நிர்வாகம் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் 466 மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 94 லட்சம் மதிப்பீட்டில் சட்ட உதவிகளை பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai, மாவட்ட வருவாய் அலுவலர் வளர்மதி, ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ், Thiruppathur சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் விஸ்வநாதன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் NKR Suryakumar, Jolarpettai நகர செயலாளர் அன்பழகன், நகர மன்ற தலைவர் காவிய விக்டர், ஒன்றிய குழு தலைவர் சத்யா சந்தீஷ்குமார், நகர்மன்ற துணைத் தலைவர் இந்திரா பெரியதாசன், ஒன்றிய செயலாளர் உமான் ரங்கம், Thiruppathur நகர்மன்ற தலைவர் சங்கீதா வெங்கடேசன், நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.